நீங்கள் குளிக்க பயன்படுத்துகிற லக்ஸ் சோப்பு ஒரு டாய்லெட் சோப் அப்படின்னு தெரியுமா? என்ன ஆச்சரியமாக இருக்கா? உண்மைதாங்க. லக்ஸோட ஆரம்பகால விளம்பரங்களில் லக்ஸ் டாய்லெட் சோப்புன்னு தான் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், நடிகை சாவித்திரி கூட இதற்கு விளம்பரத்துக்கு வந்திருக்காங்க. இப்போது இருக்கிற நாயகிகள்லாம் லக்ஸ் விளம்பரத்துக்கு வந்திருக்காங்க. இப்போது லக்ஸ் வந்து பியூட்டி சோப் அப்படிங்கிற பேரில் அது விளம்பரமாகி விற்பனையாகிட்டு இருக்கு. தெற்காசியாவில் நம்பர் ஒன் சோப் அப்படின்னு பெயர் பெற்ற அந்த லக்ஸோட வரலாற்றை பார்த்தோம்னா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் இங்கிலாந்தில் சன்லைட் சோப் அப்படிங்கிற துணி துவைக்கிற சோப்பாக தான் அறிமுகமாகுது. அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அறிமுகமாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் லக்ஸ் அப்படிங்கிற பேரில் குளிக்கிற சோப்பு, அதாவது டாய்லெட் சோப்பை அறிமுகப்படுத்துகிறாங்க. லக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை லத்தீன் வார்த்தையாகும். இதுக்கு ஒளி அப்படின்னு பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அமெரிக்காவிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இங்கிலாந்துலேயும் இந்த லக்ஸ் டாய்லெட் சோப் அறிமுகமாச்சு. அதன் பிறகு இந்தியாவிலும் அறிமுகமாகி இப்போது சக்க போடு போட்டுட்டு இருக்கு. டாய்லெட் சோப் இப்போ குளியல் சோப்பாக மாறிடுச்சு.